கேப்டன் அவர்கள் கூட வந்து மரியாதைன்னு ஒரு படம், அதில் நான் வந்து நடித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் ஒன்று சொல்கிறேன். ஜாலியாக அவர் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்போ நான் அப்போ வந்து ஒரு அஹ், மீனா மேடம் வந்து ஸ்டேஜில் வந்து பாடிட்டு இருப்பாங்க. பாடிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து அவங்க மீனா மேடம் தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு எங்களை வந்து ஒரு ஃப்ரண்ட் ரோவில் வந்து ஒரு நாலு பேர் அருவா வச்சுட்டு உக்காந்துக்கிட்டு மிரட்டணும். அதாவது ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. அவங்க வந்து மீனா மேடம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் அருவாவில் வச்சுட்டு அப்படி மிரட்டுவோம். மிரட்டுற சீனுக்கு வந்து நாங்கள் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் எந்திரிச்சு போயிட்டாங்க, ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து டேரக்டர் பார்த்தா அந்த ரோல் ஆள் இல்லை, எங்கே அந்த ரோல் ஆள் இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு, எங்கப்பா ஜிம்பாய்ஸை காணோம் அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாம் வந்து இப்படி இப்படி உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ கேப்டன் வேட்டியை தூக்கி அப்படி மடிச்சு கட்டிக்கிட்டு, யாரு இந்த ரோலை இவங்களாம் இவனுங்கெல்லாம் ஜிம்பாய்ஸா, எட்டி விட்டா எட்டு காரெலாம் ஓடுவானுங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு எங்களை வந்து அவ்வளோ கமாண்ட் பண்ணி.